நல்ல ஃபுட் கிடைக்கணும்னா நமக்கு நாம தான் பண்ணி கொடுக்கணும். 4 மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து ஒரு 20-25 சென்ட்ஸ் இருந்தால் போதும். ஒரு பிளான்ட் வந்து வளர்ந்து பெருசாகும்போது மற்றவங்கள்ட்ட காம்படிஷன் வரக்கூடாது. கேனோப்பி மேனேஜ்மெண்ட் பெருசாக இருக்குது. ஏன்னா அப்போ தான் எல்லா பிளான்ட்டுக்கும் வேண்டிய சன்லைட் கிடைக்கும். இந்த ஃபீல்டு எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது பப்பாயா, வாழை, அதுதான் முதல்ல எஸ்டாப்ளிஷ் ஆகிடும். உங்களுக்கு ஒரு 60-65% ஃபேமிலிக்கு தர வேண்டிய ஃபுட்டு கிடைக்கும். ப்ராடக்ட் நிறைய கிடைக்கும் போது நமக்கு வேல்யூ அடிஷனுக்கு கூட சான்ஸ் இருக்குது. இது விற்கிறதுக்குன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. கொமர்ஷியலாக பண்ணதும் ரொம்ப ஈஸி.
வணக்கம். கேரளாவில் பாலக்காடு ஜில்லாவில் ஒத்தப்பாலங்கிற தாலுக்காவில் ஸ்ரீகிருஷ்ணபுரங்கிற கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே நம்மளோட ரெஜி தாமஸ் அண்ணா இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா 2015லேருந்து உணவு காடு ரெடி பண்ணி இது கேரளா ஃபுல்லாக மக்களுக்கு வந்து இது பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஜெய் ஒர்க் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அது மூலிமா வந்து தொடர்ந்து ட்ரைனிங் கொடுத்து இவங்களுக்கு வந்து அதாவது நிலத்தை தேர்ந்தெடுத்து அதில் வந்து நடவு முதல் அதை வந்து வளர்கிற வரலையும் கூட இருக்கிறாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ண எப்படி வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி வந்து குழி எடுக்கிறது, அதில் எப்படி மல்ச்சிங் பண்ணுறது, அதில் என்னென்ன வகையான நேட்டிவ் ஃப்ரூட் ட்ரீஸ் என்னென்ன தேர்ந்தெடுத்து அதெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மரக்கன்றுகளும் எங்கே வாங்கணும் என்ன எல்லா சப்போர்ட்டும் முழு சப்போர்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 500 பேரை வந்து ஒரு உருவாக்கியிருக்கார். 2015 போலேயும் ஒரு 8 வருஷத்தில் இந்தமாரி உணவு காடு. இப்போ எதுக்காகன்னு கேட்கும்போது ஆரோக்கியமான வந்து நம்ம உணவை சாப்பிடணுங்கிறதுக்காக இவங்க வந்து இதில் வந்து ஒரு பொருளாதார நோக்கம் ஒன்றும் கிடையாது. இந்த உணவு காடுங்கிறது மக்கள் அனைவரும் ஆரோக்கியமாக வாழணும்னா கண்டிப்பாக தங்கள் வீட்டிலேயே விளைஞ்ச விஷமில்லாத காய்கறி பழத்தை சாப்பிடணுங்கிறத நோக்கம். அந்த நோக்கத்தை வந்து அண்ணா வந்து முன்னோடியாக 8 வருஷத்துக்கு முந்தைய யோசித்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட நான் கேட்குறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. வணக்கண்ணா, உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திங்க, நீங்கள் இதை எப்போ துவங்குனீங்க, என்ன நோக்கத்தில் துவங்குனீங்க, இதெல்லாம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
என் பேர் வந்து ரெஜி ஜோசப். இது இவர் சொன்ன மாதிரி இந்த பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒத்தப்பாலம் தாலுக்குள்ள ஸ்ரீகிருஷ்ணவர்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே தான் தங்குறது. 2015 தான் ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நிறைய மார்க்கெட்லலாம் நிறைய விஷமான சாப்பாடு வகைகளை நமக்கு கிடைக்கிறது. அப்போ இப்போ நமக்கு நல்ல ஃபுட் கிடைக்கணும்னா நமக்கு நாம தான் பண்ணி கொடுக்கணும். அப்போ இது வச்சு தான் நாம் இதை யோசிச்சு பண்ணிட்டேன். கேரளாவை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன லேண்ட் எல்லாம் கம்மி தான் இருக்குது, பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தி. அப்போது நமக்கு சின்ன இடத்துல எப்படி பண்ணிக்கலாம்? ஏன்னா முன்னாடியெல்லாம் சொல்லுவாள் homestead farming சொல்லுவாள். ஹோம்ஸ்டெட் ஃபார்மிங்னா வீடோடு சேர்ந்த கொஞ்சம் இடம். அப்போது அந்த இடத்துல எப்படி பண்ணிக்கலாம் அதை பற்றி ஒரு யோசனையில் தான் மினிமம் ஸ்பேஸில் நிறைய வெரைட்டிஸ் எப்படி போடலாம், அதுக்கு சஸ்டெயினபிளாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், அதெல்லாம் யோசித்து தான் நாங்கள் அதெல்லாம் பண்ணிட்டேன். அப்போ இதில் வந்து இதுக்கு ஒரு தனி டிசைன் இருக்குதுன்னா மேக்ஸிமம் வெரைட்டி, மேக்ஸிமம் டைவர்சிட்டி தான் ஃபோக்கஸ் பண்ணுவாள். ஆனால் இதில் வந்து ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் தான் போடுவாள். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம fruit பிளான்ட்ஸ் தான் ஜாஸ்தி போடுவாள்.
ஆனால் இப்போ வந்து ஒரு ஏக்கரில் வந்து எவ்வளோ பிளான்ட்டு நீங்கள் பிளான் பண்ணுவீங்க, அது எப்படி வந்து டிசைன் பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நம்ம ஒரு ஏக்கரில் வந்து 10 ஃபீட் ஸ்பேஸிங்கில் போடும்போது எப்படி இருந்தாலும் ஒரு 400 to 420 plants வரைக்கும் போடலாம். அப்போ அது போடும்போதுனா நம்ம கனோப்பி ஆர்கிடெக்சர் சொல்லுவாள். நம்ம நார்மலினா இது பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணுவோம். ஸ்ப்ளிட் பண்ணும்போது முதல்ல பிக் கனோப்பி சொன்னால் நம்ம மாமரம், பிளாமரம் அந்த மாதிரி எல்லாம் பிளான்ட்ஸு அது ரொம்ப அகலமாக போட்டுடுவாங்க. ஒரு 40 ஃபீட் லெங்க்த்துலெல்லாம் போட்டுடுவாள். அது இடையில வந்து நம்ம மீடியம் கனோப்பி சொல்லுவாள். முசம்பி, அதில் சாத்துக்குடி, ஆனால் சிக்கு, அது குவா, அந்த மாதிரி எல்லாம் பிளான்ட்ஸு இது இடையில வந்து அது போடுவா. சென்டர் அதில் இடையில வந்து நம்ம நெக்ஸ்ட் கனோப்பி, நெக்ஸ்ட் கனோப்பினா நம்ம ஸ்மால் கனோப்பி தான் சொல்லுவாள். நம்ம அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம சீதாஃபல், பெஸ்ட் இந்தியன் செரி, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அந்த மாதிரி எல்லாம். ஏன்னா கனோப்பி அப்புறம் சிறுதுக்கு சின்னதாக சின்னதாக வந்துடும், அது போடுவா. அப்புறம் அப்படி போட்டு தான் அது ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா அது நம்ம பொறுத்த வரைக்கும் அதுக்கு கீழே வந்துடுச்சுன்னா நம்ம டெம்பரரி போடு மாதிரி நம்ம வாழை, பப்பாய் அதெல்லாம் போடுவா இடையிலே. அப்போ 10 ஃபீட்டாக ஸ்பேஸிங்காக இருந்தால் கூட இதெல்லாம் ஒரு 40 ஃபீட் ஸ்கொயரோட ட்ரிப்ளிகேஷன். ஏன்னா ஒரு 40 ஃபீட் ஸ்கொயரில் வந்து இது ட்ரிப்ளிகேட் பண்ணியிருப்பான். கனோப்பி மேனேஜ்மெண்ட் தான் பெருசாக இருக்குது. ஏன்னா அப்போ தான் எல்லா பிளான்ட்டுக்கும் வேண்டிய சன்லைட் கிடைக்கும், அவங்களுக்கு வாழ வேண்டிய இடம் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இப்படி நாற்று போடும்போது முதல்ல நம்ம டெம்பரரி சொன்னால் இந்த வாழை, பப்பாய மாதிரி சொல்லியாச்சு இல்லையா? அப்போது இதில் வந்து 50% இந்த மாதிரி டெம்பரரி பிளான்ட்ஸ். ஏன்னா அவங்க ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தான் நிற்பேன், அதுக்கப்புறம் அவங்க கெட்டு போயிடும், அவங்களே மறுபடியும் பிளான் பண்ண வேண்டியது. அப்போ அந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் ஒரு 50% வேணும். அதுக்கப்புறம் 25% வந்து நம்ம சொல்லி இல்லையா, இந்த ஸ்மால் கனோப்பீஸ், ஸ்மால் கனோப்பினா சீதாஃபல், வெஸ்ட் இண்டியன் செரி, ஆனால் லெமன் கூட வைக்கலாம். ஆனால் அது சில லெமன் இருக்குது, இந்த மால்டா லெமன் அந்த மாதிரி சின்ன அப்புறம் பெருசாக கனோப்பி இருக்காது, அது போடலாம். அது 25%. அதுக்கப்புறம் மீடியம் கனோப்பிஸ் தான் சொல்லுவாள். மீடியம் கனோப்பினா கொஞ்சம் பெருசாக, அது நம்ம குவா, அதுக்கப்புறம் நம்ம சிக்கு, சப்போட்டா, அதில் பின்ன வந்து அந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வெரைட்டியில் வந்து பிளான்ட்ஸ் வந்து 12.5% இருக்கலாம். அதுக்கு கீழே வந்துடுச்சுன்னா பிக் கனோப்பி சொல்லுவாள். பிக் கனோப்பினா அதுக்கு ஃபுல் சன்லைட் வேணும், பெரிய இதில் ஹைட்டு ஜாஸ்தி, விட்த்து ஜாஸ்தி, அந்த மாதிரி இருப்பாள். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுச்சுன்னா நம்ம ஜாக் ஃப்ரூட், மேங்கோ, அந்த மாதிரி எல்லாம் பிளான்ட்ஸ் எல்லாம் அதில் வந்து அது 12.5% இப்படி தான் வருது. அப்படின்னா நம்ம ஒரு பிளான்ட் வந்து அப்படி வளர்ந்து பெருசாகும்போது மற்றவங்களுக்கு காம்படிஷன் வரக்கூடாது. அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு கரெக்டாக ஸ்பேஸிங்கை வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸிங்காக கூட போடுவாள். நார்மலி இந்த கிளைடிசீடியா அது கூட இது கலந்து போடுவாள். அதுக்காக இது பெஸ்ட்டு வராமல் இருக்கிறதுக்காக, அதை டிஸ்டர்ப் பண்ணதுக்காக நம்ம இங்கே போடுறதுன்னா பீனாரி, அதுக்கு என்ன சொல்லுவோம் சார்?
பீனாரி தான்.
பீனாரி தான். அதுக்கப்புறம் முஞ்ச, அது கூட இருக்குது. இதெல்லாம் பெஸ்ட் ரிப்பலன்ஸ். ஏன்னா அது ஒரு நமக்கு இலையை பார்த்துருச்சுன்னா நமக்கு ஒரு நல்லா ஸ்மெல் வராது, கொஞ்சம் கெட்டதாக ஃபீல் பண்ணுவான். அப்போ அது மாதிரி அப்போ நம்ம இங்கே போடுறதுனா food forest மெயினாக போட்டுருச்சுன்னா மேக்ஸிமம் ஃப்ரூட்டு கிடைக்கணும் ட்ரீஸ் தான் போடுவாள். அதுக்கப்புறம் நைட்ரஜன் ஃபிக்சர்ஸு, அதுக்கப்புறம் பெஸ்ட் ரிப்பலன்ஸ் இதாக போடுவாள். அப்போ அது மட்டும் இல்லை, மேக்ஸிமம் டைவர்சிட்டி இருப்பாள். எவ்வளோ சின்ன ஸ்கொயராக இருந்தால் கூட ஒரு 40 ஃபீட் ஸ்கொயர் தான் சொல்லி இல்லையா, அப்போ அது இருந்தால் கூட அதில் கூட டைவர்சிட்டி இருப்பாள். அப்போ அப்படி எங்கே இருந்து எங்கே போட்டாலும் டைவர்சிட்டி தான் தெரியும். அதுக்கு கீழே வந்துன்னா அவள் கிழங்கு வாங்க போடுவாள். கிழங்கு போட்டுச்சுன்னா அதுவும் கெனோப்பி பார்த்து தான் போடுவாள். அப்போ கொஞ்சம் சன்லைட்டு தேவைப்படுற ஜாஸ்தி தேவைப்படுற டேப்பியோக்கா, சேம்பு இல்லையா, பெரிய சேம்பு, பெரிய இலையில இருக்கிற சேம்பு சொல்லுவீங்க இல்லையா, அதுதான் அப்படி சொல்லி சார், சேம்பு தான் அது போடுறது.
சேம்பு தான்.
ஒரு அது போடுறதுக்கு இடம் இடம் இருக்குது. அதுக்கு கீழே போயிடுச்சுன்னா நம்ம மஞ்சள், இஞ்சி அந்த மாதிரி எல்லாம் போடுறதுக்கும் அதுக்கெல்லாம் இடம் இருக்குது. அப்போது அது அப்படியே கரெக்டாக சொல்லிடுச்சுன்னா நாம் இந்த ட்ரீஸை விட இதெல்லாமே சேர்த்து பண்ணிடுச்சுன்னா நம்ம ஒரு 10 லேயர் கனோப்பி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இதுலேயே 10 லேயர் தான் வருவா. அப்போ ஒன்று ஒன்று ஒன்றுக்கு காம்படிஷன் வராது. முதல்ல இந்த ஃபீல்டு எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது நம்ம அந்த பப்பாயா, வாழை, அதுதான் முதல்ல எஸ்டாப்ளிஷ் ஆகிடும். அப்போ நம்ம வெளியிலிருந்து பார்க்கும்போது முதல்ல இதை டீ பார்த்தா இது தெரியுது, இதாக தெரியும் முதல்ல. ஏன்னா இதுக்கெல்லாம் சப்போர்ட், இவங்க எல்லாம் வளர்ந்து சப்போர்ட் பண்ணுறது எது தெரியுமா, நம்ம ட்ரீஸ் இருக்குது, நம்ம மெயின் பிளான்ஸ் இருக்குது. அப்போ ஒரு வருஷம் இல்லை 2 வருஷத்துக்குள்ளார இவங்க எல்லாம் போயிடும். அப்போ அது வரைக்கும் இவங்க ஷேடு கொடுத்து, ஆனால் ஃபீல்டுக்கு ஜாஸ்தி பயோமாஸ் எல்லாம் கொடுத்து அப்படியே நிற்பேன். அதுக்கப்புறம் நான் இது கொஞ்சம் கெட்டு போயிடும். கெட்டு போயிடுனா அது போக வேண்டிய டைம், அதனால் அது போயிடும். அப்போ அது வரைக்கும் ட்ரீஸுக்கெல்லாம் ஷேடு கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் நமக்கு இது பிளான் பண்ணிக்கலாம். இந்த போன இடத்துல மறுபடியும் இந்த வாழை, பப்பாயா எல்லாம் போடலாம். அப்போ கொஞ்சம் இப்போ ஷேடு இருந்துருச்சுன்னா அது ஷேட் லவர்ஸ் எல்லாம் போட்டு அதுவும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்பேசிங் வந்து இப்போ கெனோப்பியை பொறுத்த வரைக்கும் 40 ஃபீட் யூஸ்டு அவசான லாஸ்ட்டில் வந்து 5 ஃபீட் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ ஒரு ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும்னா ஒரு ஏக்கர் இந்த ஃபுட்டுக்காக போடும்போது நீங்கள் ஒரு ஏக்கர் வந்து போடக்கூடாது அவசியம் இல்லைங்க. ஒரு மேக்ஸிமம் நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு 4 மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து ஒரு 20-25 சென்ட்ஸ் இருந்தால் போதும். ஒரு 25 சென்ட்ஸ் நான் சொல்லலாம். 25 சென்ட்ஸ் இருந்துருச்சுன்னா நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக பார்த்து, இப்போ நீங்கள் கிழங்கு சாப்பிடணும்னா அங்கே கிழங்கு சாப்பிட சொல்லக்கூடாது. அப்படி நீங்கள் கிழங்கு சாப்பிட வேண்டியது உங்கள் ஃபுட் இல்லையா, இப்போ குட் ஃபுட்டு தான் சொல்லுவாள். அப்போ அதெல்லாம் சேர்த்து சாப்பிட்ற மாதிரினா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 60-65% ஃபுட்டு இந்த 25% உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபேமிலிக்கு சேர வேண்டிய ஃபுட்டு கிடைக்கும். ஏன்னா சில காலத்தில் வந்து இந்த ஜாக் ஃப்ரூட் ஜாஸ்தி ஆகிடும், பழம் சில ஜாஸ்தி டைமில் ஜாஸ்தி வரும். அதெல்லாம் ப்ரிசர்வ் பண்ணுற ஒரு மோடும் கூட எங்கிட்ட நம்மக்கிட்ட இருக்க வேண்டியது. அப்போ தான் நமக்கு இது கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண முடியும். அப்படியெல்லாம் கரெக்டாக பார்த்துடுச்சுன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கிற ஃபேமிலியிலே 65% ஃபுட்டு கண்டிப்பாக எங்கேருந்து கிடைக்கும்.
அண்ணா, இப்போ வந்து நீங்கள் food forest பற்றி சொல்லிட்டீங்க. இது நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்ம உற்பத்தி பண்ணுறோம். இதை கூடுதலாக உற்பத்தி ஆனிச்சுன்னா இதை வந்து ஏதாவது வியாபாரம் பண்ணுறாங்களா? உங்கள் டீமில் உள்ளவங்க சேல்ஸ் பண்ணுறாங்களா? இதில் ஏதாவது வேல்யூ ஆட் பண்ணி விற்கிறாங்களா? இதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நம்ம இது ஃபுட் ஃபாரஸ்ட்னால் நம்ம முதல்ல ஏற்கனவே சொல்லி இல்லையா, நம்ம இது ஒரு homestead farming, நமக்கு வீட்டுக்காக நமக்கு வேண்டிய ஃபுட் தான் பார்ப்போம். ஆனால் இதில் வந்து நம்ம இது வந்து இதே கான்செப்டில் வச்சு கொமர்ஷியலாக பண்ணுறவங்க ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட டைவர்சிட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் இருந்துருச்சுன்னா வந்து வாங்குறதுக்கு ஆள் நிறைய இருக்குது. இப்போ கொமர்ஷியலாக பண்ணும்போது நம்ம ஒரு ஒரு கனோப்பியில் வந்து ஒரே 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 வெரைட்டிஸ், அப்போ தான் குவான்டிட்டி கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி வச்சு இதே டைப் ஆஃப் farming அது பண்ணிக்கலாம். நமக்கு மல்டி லேயர் மாடல்லையே இப்படி பண்ணிடுச்சுன்னா இந்த சாயிலும் கெட்டு போகாது, நமக்கும் நல்லது. அப்போ இப்படி பண்ணிடுச்சுன்னா அப்போ நமக்கு நிறைய வேல்யூ ஆடட் இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்போது நிறைய பேர் வந்து வாங்க வருவோம். இப்போ எங்கிட்ட எல்லாம் நிறைய பேர் இருக்குது, எங்கிட்ட எல்லாரும் வந்து வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லை, நம்ம கொடுக்கறது கூட சூப்பர் குவாலிட்டி வெரைட்டிஸ், அது வந்து பெஸ்ட் தான். அப்போ அதனால நிறைய பேர் வந்து வாங்குவோம், அது விற்கலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு இப்போ நிறைய ப்ராடக்ட், ஒரு ப்ராடக்ட் நிறைய கிடைக்கும்போது நமக்கு வேல்யூ அடிஷனு கூட அது சான்ஸ் இருக்குது. அப்போ ஜாக் எல்லாம் கிடச்சிட்டா ஜாக் இப்போ நிறைய பேர் இருக்குது. சீசனில் வந்து ஜாக் நிறைய வருவா. இப்போ அதனால சக்கை நிறைய வரும். அப்போ அதில் ட்ரை பண்ணுறது வைக்கிறது, பவுடர் பண்ணி வைக்கிறது, சிப்ஸாக வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போது அது மட்டும் இல்லை, இப்போ பழம், வாழைப்பழம் சில நேர டைமில் நிறைய வருவா. அப்போ நிறைய வரும்போது டைமில் நம்ம அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணி ப்ரிசர்வ் அதுக்கெல்லாம் இப்போ சான்ஸ் இருக்குது. அப்போ அது கூட சேர்த்து பண்ணிக்கலாம், அது நம்ம மார்க்கெட் பண்ணிக்கலாம். ஒரு ஒருத்தருக்கு பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்கள் மார்க்கெட் பண்ணனா உங்களுக்காக மார்க்கெட் பண்ணிக்க அது வந்து கஷ்டம் இல்லை. ஏன்னா இது வந்து டைவர்சிட்டி ஆஃப் ஃபுட். அப்போ இதெல்லாம் டைவர்சிட்டி இருக்கிறதுனால தானே அதோட குவாலிட்டி எப்போவுமே நல்லா இருப்பேன். அப்போ அதனால் இது விற்கிறதுக்குன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. கொமர்ஷியலாக பண்ணதுன்னு ரொம்ப ஈஸி. அதுதான். அப்போ நம்ம முதல்ல இப்போ நாங்கள் ஜாஸ்தி ஃபோக்கஸ் பண்ணுறது homestead farming, own health, own அவருக்கு எல்லாம் நல்லா இருக்க வேண்டியது, அப்போ தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ நிறைய பேர் இங்கே இருக்குது. கொமர்ஷியலாக ஜாஸ்தி இடம் பண்ணிடுச்சுன்னா நமக்கு இப்போ 25 சென்ட்ஸ்னால் நம்ம வீட்டுக்கு தரும், ஒரு 50 சென்ட்ஸ்னால் நமக்கு அதெல்லாம் சேல் பண்ண வேண்டியது, கண்டிப்பாக சேல் பண்ண, இல்லாட்டினா வேஸ்ட் ஆகிடும்.
மக்கள் வந்து ஆரோக்கியம் வாழணும்னா என்ன, ஞானிகள்லாம் என்ன சொல்கிறாங்க, சத்குரு என்ன சொல்கிறாங்கன்னா, 30% உணவு வந்து மரங்கள்லேருந்து வர பழங்களை சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் தான் நிறைய விட்டமின், மினரல்ஸு, ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து இளமையாக இருக்கணும், எதிர்ப்பு சக்தியோடு இருக்கணும்னா பழங்களில் தான் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் நமக்கு வந்து செல்லை வந்து ரீஜெனரேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் முக்கியமாக 30% உணவு வந்து மரங்கள்லேருந்து டெய்லியே சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. 8 வருஷத்துக்கு முந்தியே ரெஜி தாமஸ் இங்கே கேரளாவில் ஏற்படுத்தி வச்சுருக்கிறாரு. இது ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால் அண்ணாவுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்குவோம். நன்றிண்ணா.